சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அருணகிரிநாதனின் கந்தர் அலங்காரத்திலிருந்து ஒரு அலங்காரம் காண்போம். மாகத்தை முட்டி வரும் நெடும் கூற்றன் வந்தால் என் முன்னே தோகை புரவியில் தோன்றி நிற்பாய். சுத்த நித்தமுத்தி தியாகப் பொறுப்பை திரிபுராந்தகனை திரியம்பகனை பாகத்தில் வைக்கும் பரமகல்யாணிதன் பாலகனே. என் அந்திம காலத்தில் யமன் என் உயிரைப் பறிக்க வரும்போது அடியேனுக்கு முன் மயில் மயில் மீது ஏறி வந்து திருவருள் புரிய வேண்டும். தூய்மையானதும் என்றும் அழியாததுமான முக்தியை வழங்கும் கொடைத்தன்மை உடைய மலையைப் போன்றவனும் திரிபுராந்தகன் திரிபுரத்தை எரித்தவனும் மூன்று கண்களையும் உடைய சிவபெருமானை தன் வலப்பாகத்தில் வைத்திருக்கும் மேலான கல்யாண குணங்களை உடைய உமாதேவியின் திருக்குமாரனே.